அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம இலக்கண குறிப்பை பற்றி பார்க்க போகிறோம். இது எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னா T N P S C group two, group four, V A O, TET, M H C, T N U S R B இதை போல் அனைத்து எக்ஸாமுக்கும் இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்ன பார்க்க போகிறோம்னா, எளிய முறையில் இலக்கண குறிப்பு எப்படி அறியலாம், எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு போதும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல பாருங்கள், வியங்கோல் வினைமுற்று, அதை பற்றி பார்க்க போகிறோம். வியங்கோல் வினைமுற்று என்னன்னா, க, இய, இயர் என்ற விகுதிகளில் ஒன்றை கொண்டு முடியும் வினைமுற்று தான் என்னது? வியங்கோல் வினைமுற்று. உங்களுக்கு வந்து இதில் என்ன முக்கியம்னா இந்த விகுதியை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டா போதும். என்னென்ன வரும்னா க, இய, இயர். இன்னும் ஒன்று வரும், என்னென்னா அல் அப்படின்னு வரும். க, இய, இயர், அல் அப்படிங்கிறது வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து என்னது? வியங்கோல் வினைமுற்று. எடுத்துக்காட்டு பாருங்க, வாழ்க, அந்த க வருது பாருங்க. அடுத்தது வாலியர், இயர் அது வருது, வாலிய அப்படின்னு ஏ வருது பாருங்க. இதில் அல்லுக்கு என்ன எடுத்துக்காட்டுனா வாரல். ஓகேவா? வாரல் அப்படிங்கிறது என்னது? வியங்கோல் வினைமுற்று. அடுத்தது இது உங்களுக்கு புரிஞ்சு தானே? என்ன தெரியும் உங்களுக்கு? க, இய, இயர், அல் அப்படிங்கிற விகுதியை வந்து ஒன்றை கொண்டு முடியும் வினைமுற்றுனது உங்களுக்கு வியங்கோல் வினைமுற்று. அடுத்தது பார்க்கலாம், பண்புத்தொகை. பண்புத்தொகை என்னன்னா, சொற்றொடரில் பெயர் சொல்லுக்கு இடையே ஆகிய, ஆன அப்படிங்கிற பண்புறுப்புகள் மறைந்து வரும். ஓகேவா? பண்பு தொகை என்னது? சொற்றொடரில் பெயர் சொல்லுக்கும் இடையே ஆகிய, ஆன அப்படிங்கிற பண்புறுப்பு மறைந்து வரும். இப்போ நல்லா பாருங்க, செந்தாமரை, செம்மை ஆகிய தாமரை அப்படின்னு சொல்றோமா? இப்போ அடுத்து பாருங்க, சொற்களை பிரிக்கும் பொழுது நிலைமொழி ஈற்றில் மை விகுதி பெற்று வரும். நல்லா பாருங்க, செந்தாமரை, அப்போ எப்படி பிரிப்போம்? செம்மை கூட்டல் தாமரை. ஓகேவா? இது நிலைமொழி, இது வருமொழி. நிலைமொழியோட ஈற்று என்ன இருக்கும்? மை விகுதி இருங்கிறாங்களா? இந்த பாருங்க, நிலைமொழி ஈற்றில் மை விகுதி வருது. அப்படி வந்துச்சுன்னா என்னது உங்களுக்கு? பண்பு தொகை. கடுங்கதிர் எப்படி பிரிப்பீங்க? கடுமை கூட்டல் கதிர். அடுத்தது மூதூர், முதுமை கூட்டல் ஊர். அடுத்தது இன்சோல், இனிமை கூட்டல் சோல். இப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு பண்பு தொகை. அடுத்தது பார்க்கலாம். அடுத்தது உரிச்சொல் தொடர். உரிச்சொல் தொடர் அப்படின்னா உரிச்சொற்கள் பெயர்களையும் வினைகளையும் சார்ந்து வந்து பொருள் உணர்த்துகின்றன. இது இசை, குறிப்பு, பண்பு என்னும் பொருள்களுக்கு உரியதாய் வரும். இதுக்கு என்ன முக்கியம்னா உங்களுக்கு உரிச்சொல் தொடருக்கு ஒரு நிறைய இருக்குது, அதில் முக்கியமானதை பார்த்துங்க. சால, ஒரு, தவ, நனி, கூர், களி அப்படிலாம் வந்துச்சுன்னா அது என்னது? உரிச்சொல். இப்போ பாருங்க, கடிமலர், கடிநகர், உருப்பசி, மாநகர், தவச்சிறிது இப்படிலாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு உரிச்சொல் தொடர்.
அடுத்தது தொழிற்பெயர். ஒரு தொழிலை குறிக்கும் பெயர் தொழிற்பெயர். இது எல்லாருக்கும் தெரியும். இது எண், இடம், காலம், பால் காட்டாது. இது வந்து முக்கியம். எண்ணையும் காட்டாது, இடத்தையும் காட்டாது, காலத்தையும் காட்டாது, எந்த பாலும் காட்டாது. இதற்கான வந்து விகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்லு, தள்ளு, இந்த ரெண்டை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அல்லு தள்ளு வந்தாலே தொழிற்பெயர் தான் உங்களுக்கு. அது இல்லாமல் இன்னும் இதெல்லாம் கேட்கலாம், கேட்கலாம், கேட்காம இருக்கலாம். ஏன் தெரிஞ்சுங்க நீங்கள். அம்மு, ஐ, கை, வை, கு, பூ, ஊ, தி, சி, வி, உள், காடு, பாடு, அரவு, ஆணை, மை, தூ, இதெல்லாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு தொழிற்பெயர். எடுத்துக்காட்டு பாருங்க. உண்ணல், அல்லு முடியுதா? கல்வி, இந்த வி முடியுதா உங்களுக்கு? படிப்பு, வாழ்க்கை, கை பாருங்க, ஓட்டம், அம், எழுதுதல், தல். அல்லு தல்ல முடிஞ்சால் உங்களுக்கு தொழிற்பெயர். மேக்சிமம் உங்களுக்கு அல்லு தல்லே கேட்டுருவாங்க. அடுத்தது பெயரெச்சம். பெயரெச்சம் என்னன்னா பெயர் சொல்லை தழுவி பொருள் கொடுக்கும். அதாவது அ த அப்படிங்கிற முடிவு சொல்லியிருந்து உங்களுக்கு பெயரெச்சம். வந்த பையன், ஆ முடியுதா? அடுத்து பாருங்க, சென்ற பையன், அப்படி சென்ற வாகனம், பாடும் பறவை, இப்பெல்லாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு என்னது? பெயரெச்சம். அதாவது ஒரு பெயர் சொல்லை தழுவி ஒரு பொருள் கொடுக்கும். ஓகேவா? அடுத்தது பாருங்க, வினையெச்சம். வினைமுற்றை தழுவி பொருள் கொடுக்கும். அதாவது இ உ என முடியும். வினையெச்சம்னா இ ஊன்னு முடியும். பெயரெச்சம்னா அ தான்னு முடியும். இது மட்டும் நான் வச்சிங்க போதும். இதுக்கு எடுத்துக்காட்டு பாருங்க, வந்து போனான், ஊ வருது பாருங்க. இருந்து சென்றான், எழுதி வந்தான், அப்போ இ. அப்போ இப்படிலாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு என்னது? வினையெச்சம். அடுத்தது இரட்டைகிளவி. இது எல்லாருக்குமே தெரியும். இது என்ன பண்ணும்? இது முக்கியமான என்னன்னா பிரித்தா பொருள் தராது, பிரித்தால் பொருள் தராது, இரண்டு முறை அடுக்கி வரும். இது முக்கியம். இரட்டை கிளவினா ரெண்டு முறை அடுக்கி வரும், பிரித்தால் பொருள் தராது. எடுத்துக்காட்டு பாருங்க, பட பட, சட சட, கட கட, தட தட. இது பிரிங்க, பட பட பிரிச்சா என்ன வரும்? உங்களுக்கு பொருள் தெரியாச்சும் ஒரு பொருளும் இல்லை. சட சட பிரிங்க, சட ஏதாச்சும் பொருள் இருக்கா? பொருள் இல்லை. அப்போ பிரித்தா பொருள் தரலன்னா அது இரட்டை கிளவி. அடுத்தது பாருங்க, அடுக்கு தொடர். அடுக்கு தொடர்னா ஒன்றும் இல்லை, இரண்டு அல்லது மூன்று முறை அடுக்கி வரும். ஓகேவா? அது வந்து ரெண்டு முறை அடுக்கி வரும். இது வந்து என்னது? ரெண்டு இல்லை மூணு இல்லை நாலு கூட வரும். ஆனால் இதை பிரித்தால் பொருள் தரும். இதான் முக்கியம். இரட்டை கிளவி பிரித்தால் பொருள் தராது, ஆனால் அடுக்கு தொடர் பிரித்தால் பொருள் தரும். இங்கே பாருங்க எப்படின்னு பாருங்க. எடுத்துக்காட்டு வா வா பிரிங்க, வா அப்படிங்கிறது வா வருக அப்படிங்கிறது உங்களுக்கு பொருள் தருது. அடுத்து பாருங்க, வருக வருக அப்படிங்கிறது பிரித்தால் பொருள் தரும். பாம்பு பாம்பு பிரித்தால் பொருள் தருது. தீ தீ அப்போ நெருப்புங்கிற உங்களுக்கு ஒரு பொருளை தருகிறது. அப்போ பிரித்தால் பொருள் தந்த அடுக்கு தொடர், பிரித்தால் பொருள் தரனா அது இரட்டை கிளவி.
அடுத்து பாருங்க, ஒரு பொருட்பன்மொழி. இது வந்து ஒரு முக்கியமானது. ஒரே பொருளை தரும் வெவ்வேறான சொற்கள் தொடர்ந்து வருவது ஒரு பொருட்பன் மொழி ஆகும். இப்போ பாருங்க, ஒரு தனி, ஒரு நாளும் ஒன்று தான், தனி நாளும் ஒன்று தான். அப்போ ஒரே பொருளை தரும் வெவ்வேறு சொற்கள். இப்போ சொல்லுவாங்கள்ல, நடுவில் போய் சென்ட்ரல் நின்றா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி ஒரு தனி அப்படிலாம் வந்துச்சுன்னா வந்து ஒரு ஒரு பொருட்பன் மொழி. அடுத்து பாருங்க, ஓங்கி உயர்ந்த, ஓங்கினாலும் மேலே தான், உயர்ந்தனாலும் உயர்ந்ததான் அப்படி சொல்கிறோம்ல. அதே போல் மீ மிசை, மீனாலும் மேலே தான், மிசைனாலும் மேலே தான். இதே மாதிரி வந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு பொருட்பன் மொழி. அடுத்தது வினையாளனையும் பெயர். இப்போ அடுத்து பாருங்க, வினைமுற்று வினையை குறிக்காமல் வினை செய்தவரை குறித்தால் அது வினையாளனையும் பெயர் எனப்படும். ஒன்றும் இல்லை, வினைமுற்று வந்து வினையை குறிக்காது, அந்த வினையை செய்தவரை குறித்துச்சுன்னா அது என்னது உங்களுக்கு வினையாளனையும் பெயர். இது வந்து என்னது மூவிடங்களிலும் வரும், முக்காலங்களையும் காட்டும். என்ன பண்ணுன்னா வேற்றுமைகள் பெற்று வரும். இதான் முக்கியம். என்னன்னு பார்த்தீங்கன்னா வினையாளன் பெயர் வந்து வேற்றுமை உருபுகளை பெற்று வரும். அதற்கான உருபுகள் பாருங்க, ஆர், அவர், ஆரை அப்படிங்கிற இந்த விகுதிகளை பெற்று வரும். எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். அகழ்ந்தாரை, அப்போ ஐ அப்படிங்கிற ஒரு இது மறைந்து வருது. என்னது ஓம வே வேற்றுமை ஒரு மறைந்து வருது. இது வந்து இறந்த காலம், காலத்தை காட்டுது. அடுத்து பாருங்க, அகல்கின்றாரை, ஐ வருதா, அப்போ நிகழ்காலம். அகழ்வாரை, அப்போ ஐ வருது, எதிர்காலம். இதெல்லாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு வினையாளின் பெயர். இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வந்தவர், பொறுத்தார் அப்படிங்கிற ஆர், ஓர் அப்படிலாம் முடிஞ்சுன்னா உங்களுக்கு அது வினையாளனையும் பெயர். புரிஞ்சதில்ல? அடுத்தது போகலாம். அடுத்தது வினைத்தொகை. வினைத்தொகைன்னா ஒன்றும் இல்லை, மூன்று காலத்தையும் மறைமுகமாக காட்டும். அவ்வளோதான் உங்களுக்கு கான்செப்ட்டு. மூன்று காலத்தையும் மறைமுகமாக காட்டுனுச்சுன்னா உங்களுக்கு அது வினைத்தொகை. ஓகேவா? இப்போ என்ன சொல்லுவாங்க இன்னொன்று, காலம் கறந்த பெயரெச்சம் வினைத்தொகை அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது இப்போ பாருங்க, சுடுசோறு. சுடுசோறுனா சுட்ட சோறு, சுடுகின்ற சோறு, சுடும் சோறு இப்படிங்கிற முக்காலத்தையும் மறைமுகமாக காட்டுனுச்சுன்னா அது வினைத்தொகை. அடுத்தது பாய்புலி அப்படின்னா பாய்ந்த புலி, பாய்கின்ற புலி, பாயும் புலி, இப்படி முக்காலத்தையும் மறைமுகமாக காட்டுச்சுன்னா அது வினைத்தொகை. அடுத்தது பாருங்க, ஓமை தொகை. அடுத்தது ஓமை ஓமேயம் இரண்டிற்கும் இடையில் ஓம உருபு மறைந்து வந்தால் அது ஓமை தொகை. ஓகேவா? ஒன்றும் இல்லை, அந்த ஓமை உருபு உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். என்னென்னு பார்த்தீங்கன்னா போல, புரைய, ஒப்ப, உரலை, மான, கடுப்ப, இயைய, ஏய்ப்ப, நிகர, நிகர, அடுத்தது அன்ன, இன்ன, இதே போல் நிறையா ஓமை தொகையோட உருபுகள் இருக்குது. இதில் முக்கியமாக என்ன இருக்குன்னா உங்களுக்கு போல அப்படிங்கிற உருபு தான் உங்களுக்கு மோஸ்ட்லி வரும். இப்போ பாருங்கள், பவள வாய் அப்படின்னா என்னது? பவளம் போன்ற வாய். மதிமுகம், மதி போன்ற முகம். இதே போல் போல போன்ற அப்படின்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு என்னது? ஓமை தொகை.
அடுத்தது ஆ இதில் இன்னொன்று பார்த்துடலாம். இதே வந்து திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு உருவகம் கிடச்சிரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்பவளம். ஓகேவா? இப்படி திருப்பி போட்டிங்கன்னா அது வந்து என்னது உங்களுக்கு உருவகம். முகமதி இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு உருவகம் கிடச்சிரும். ஓகேவா? அடுத்தது எண்ணும்மை. எண்ணும்மைனா ஒன்றும் இல்லை, இரு சொற்களுக்கு இடையில் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் வெளிப்படையாக வந்துச்சுன்னா அது எண்ணும்மை. அவ்வளோதான். உம்முங்கிறது வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா உங்களுக்கு எண்ணும்மை அப்படின்ட்டு ஈஸியாக நீங்கள் போட்டு போயிடலாம். அது எக்ஸாம்பிள் பாருங்கள், ஆடலும் பாடலும் உம்மு உம்முன்னு வரும். ஓகேவா? அது வந்து இரண்டு முறை கண்டிப்பாக வரும், அதான் முக்கியம். எண்ணும்மையில் வந்து இரண்டு முறை கண்டிப்பாக வரும். இப்போ ஆடலும்னு வந்துச்சுன்னா உங்களுக்கு என்னது முற்றுமைன்னு சொல்லணும். ஓகேவா? உம் உம்மு வந்துச்சு நான் உன்னு எண்ணுமைன்னு போடக்கூடாது, அதான் முக்கியம். அதாவது இரண்டு முறை வரும், உம் உம்முங்க ரெண்டு முறை வரும். அதாவது எப்படின்னு பார்த்தீங்களேன், மாடும் ஆடும், தாயும் தந்தையும், தேனும் மீனும், பவளமும் மணியும், நீரும் நிலமும், பொன்னும் துகிரும். இதே போல் வந்துச்சுன்னா உங்களுக்கு எண்ணுமை. ஒன்றையோன்னு தனியாக வந்துச்சுன்னா ஆடலும் அப்படின்னு மட்டும் வந்துச்சுன்னா அது என்னது முற்றுமை அப்படின்னு சொல்லுவாங்க. புரிஞ்சதுல உங்களுக்கு இது? அடுத்தது உம்மை தொகை. ஒன்றும் இல்லை, உம்மை தொகைனா நிலைமொழிக்கும் வருமொழிக்கும் இடையில் உம்முங்கிற ஒரு இடைச்சொல் வந்து மறைந்து வந்தால் அது வந்து உம்மை தொகை. இப்போ எண்ணுமை பார்த்தோம்ல, அது வந்து வெளிப்படையாக வந்துச்சுன்னா எண்ணுமை, மறைந்து வந்துச்சுன்னா அது வந்து உம்மை தொகை. பாருங்க, இப்போ இயலிசை, இயலும் இசையும், எண் எழுத்து எண்ணும் எழுத்தும், இரா பகல் இரவும் பகலும். இப்படி உம்முங்கிற சொல் வந்து மறைந்து வந்துச்சுன்னா அது என்ன உங்களுக்கு உம்மை தொகை. அடுத்தது பாருங்க இடக்கரடக்கல். இது வந்து முக்கியமானது. என்னென்னு பார்த்தீங்கன்னா சான்றோர் முன் கூறத்தகா சொற்களை கூறாமல் பிற மொழிகளால் அக்கருத்தை புலப்படுத்துவது இடக்கரடக்கல். ஓகேவா? கால் கழுவி வந்தான். அப்போ நம்ம பாத்ரூம் போயிட்டு வந்ததை கால் கழுவி வந்தான்னு சொல்லுவோம். இது வந்து என்னது அந்த சான்றோர் முன் கூறத்தக்க சொற்களை பிற மொழியில சொல்றது என்னது கால் கழுவி வந்தான் அப்படி சொன்னா உங்களுக்கு என்னது இடக்கரடக்கல். அடுத்தது மங்களம். மங்களம்னா ஒன்றும் இல்லை, மங்களம் இல்லாதவற்றை மங்களமாக கூறுவது உங்களுக்கு என்னது மங்களம். ஒன்றும் இல்லை, செத்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்ல மாட்டோம் நம்ம, இறந்து விட்டார்னு சொல்ல மாட்டோம். என்ன சொல்லுவோம்? இறைவன் திருவடி சேர்ந்தார், இல்லைன்னா சிவலோக பதவி அடைந்தார் அப்படின்னு சொல்லுவோம். இப்படி சொன்னால் உங்களுக்கு என்னது மங்களம். ஓகேவா? மங்களம் இல்லாதவற்றை மங்களமாக கூறுறது, அது மங்களம் கிடையாது தான். செத்து விட்டாருங்கிறது மங்களம் கிடையாது, இருந்தாலும் அது மங்களமாக சொல்றது உங்களுக்கு என்னது மங்களம்னு சொல்லுவாங்க. இறைவன் திருவடி சேர்ந்தார், அப்போ இறந்து விட்டார், இல்லை துஞ்சி விட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது குழுவுக்குறி. குழுவுக்குறினா ஒன்றும் இல்லை, அந்த கொஸ்டின் அந்த டாப்பிக்கில் உங்களுக்கு ஆன்சர் இருக்கு பாருங்க. அந்த குழுவுக்கு மட்டும் தான் அவங்க சொல்கிறது புரியும். புரியுதா? அந்த குழுவுக்குறினா அந்த குழுவுக்கு மட்டும் தான் புரியும். எப்படின்னா ஒரு கூட்டத்தார் மற்றவருக்கு தெரியாமல் தங்களுக்குள்ளேயே புரியும் வகையில் வழங்கி கொள்ளும் சொல் குழுவுக்குறி ஆகும். எடுத்துக்காட்டு பாருங்க, வெள்ளையப்பன் அப்படின்னா ஒரு பணத்தை குறிக்கும். அந்த வெள்ளையப்பன் குடுறா அப்படின்னா அது ஒரு பணத்தை குறிக்கும். ஒரு கை வீசுறா அப்படின்னா ஒரு கை வீசுனா ஒரு கை வீசுறது கிடையாது, அஞ்சு ரூபான்னு சொல்லுவாங்க. இதுக்கான ஒரு அந்த ஒவ்வொரு குழுவுக்கும் ஒவ்வொரு ஒரு கீவேர்டு சொல்லுவோம்ல, அதே போல் அவங்களுக்கு இருக்கும். ஒரு கை வீசு அப்படின்னா அஞ்சு ரூபாய் அப்படின்னு சொல்கிறது. ஓகேவா? அடுத்தது எதிர்மறை தொழிற்பெயர். இது முக்கியமானது. தொழிற்பெயர் எதிர்மறை பொருளில் வருவது எதிர்மறை தொழிற்பெயர். ஒன்று முக்கியம், ஒன்று இதில் முக்கியமான ஒன்றுன்னா ஆமை அப்படிங்கிறது கடைசியில் வரும். இதுதான் முக்கியம். எதிர்மறை தொழிற்பெயர்னாலே நீ ஒன்றே நான் வச்சுங்க, ஆமை அப்படின்னு கடைசியில் வரும். இப்போ எடுத்துக்காட்ட பாருங்கள். நடவாமை, ஆமை வருதா? கொல்லாமை, நீங்காமை, தீராமை, இப்பெல்லாம் வந்துச்சுன்னா எதிர்மறை தொழிற்பெயர். ஓகேவா? அவ்வளோதான், ஒரு எண்ணமே கிடையாது உங்களுக்கு. இது இன்னொன்று நீங்கள் ஞாபகம் வச்சுங்க, நடவாமைனா நடத்தல் அப்படிங்கிறது தொழிற்பெயர். அதை நடவாமை அப்படிங்கிறது எதிர்மறை சொல்கிறதுனால உங்களுக்கு எதிர்மறை தொழிற்பெயர். இப்படி நாங்கள் நீ நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது போகலாம். சொல்லிசை அளபெடை. சொல்லிசை அளபெடைனா உண்மை கிடையாது. ஈ என்ற எழுத்து வந்து முடிஞ்சிருக்கும், அவ்வளோதான். அளபடையில் வந்து ஈங்கிற எழுத்து கடைசியில் வந்துச்சுன்னா அது வந்து என்னது? சொல்லிசை அளபடை. இப்போ பாருங்க, உரநசை ஈ, ஈ வருதா? வரநசை ஈ, நசை ஈ, நிதி ஈ, இப்படின்னு ஈ ஈ வந்துச்சுன்னா உங்களுக்கு சொல்லிசை அளபடை. ஓகேவா? அடுத்து பாருங்க, செய்யுளிசை அளபடை அல்லது இசை நிறை அளபடை. இதுக்கு இன்னொரு பேர் இசை நிறை அளபடை. ஓகேவா? இது ஒன்றுமே இல்லை, இது இது வந்து ஒன்றுமே இல்லை. இவ அளபடை வந்து சீரை பிரித்தா ஈரசை சீராக வரும். ஓகேவா? அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா கெடா அப்படி எப்படி பிரிப்பீங்க இதை நீங்கள்? கே டா அப்படின்னு இப்படி ரெண்டாக பிரிப்பீங்களா? இதே போல் ஈரிசை சீராக வரும். இன்னொன்று என்னன்னா அ அப்படிங்கிற முடியும் கடைசியில், அ அர் அப்படின்னு முடிஞ்சுன்னா உங்களுக்கு செய்யுளிசை அளபடை. அடுத்து பாருங்க, இன்னிசை அளபடை. இன்னிசை அளபடைன்னா இவ் அளபடை வந்து மூன்று அசைகளை கொண்ட காய்ச்சீராக இருக்கும். பெரும்பாலும் என்னாவது ஊங்கிற எழுத்துல முடிஞ்சிருக்கும். அதான் முக்கியம். இன்னிசை அளபடைனா ஊங்கிற எழுத்துல முடிஞ்சிருக்கும். என்னன்னு பாருங்க, உண்பது ஊம், கெடுப்பது ஊம் அப்படிங்கிறது ஊ ஊ முடிஞ்சிருக்கா? அப்போ இன்னிசை அளபடை. இது வந்து என்னது? மூன்று சீராக வரும் உங்களுக்கு எப்போதுமே. வந்துருங்க, இந்த ஒன்று பதும் இப்படி மூன்று சீராக பிரிக்க முடியும். ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம், அன்மொழி தொகை. அன்மொழி தொகைங்கிறது ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக். அடுத்தது அன்மொழி தொகை என்னன்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்பு தொகை, உவமை தொகை. உம்மை தொகையில் அடுத்து ஒரு சொல் தொடர்ந்து வருவது அன்மொழி தொகை ஆகும். ஓகேவா? இப்போ பாருங்க, அது எக்ஸாம்பிள் பார்த்தா உங்களுக்கு புரிஞ்சிடும். பொற்கொடி வந்தாள். ஓகேவா? பொற்கொடி வந்தாள், தேன்மொழி நகைத்தாள். இதை விட உங்களுக்கு சிவப்பு சட்டை பேசினார். சிவப்பு சட்டை பேசினாரு, சிவப்பு சட்டை அணிந்த ஒரு மனிதன் பேசினார். ஓகேவா? அப்படிதான் சொல்லணும் உங்களுக்கு. ஓகேவா? பொற்றொடி வந்தாள், பொன்னால் ஆன வளையலை அணிந்த பெண் வந்தாள் அப்படிங்கிற சொல்லாம, நேரடியாக சொல்லாம இது எல்லாத்தையும் அடுத்து ஒரு சொல் சொல்றதா என்னது உங்களுக்கு அன்மொழி தொகை. அடுத்தது பாருங்க, ஆகு பெயர். ஒரு பொருளின் இயற்பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய மற்றொன்றுக்கு பெயராக ஆகி வருவது ஆகு பெயர். இது எல்லாருக்கும் தெரியும். ஊர் சிரித்தது, ஊரா சிரிக்கும், ஊரில் உள்ள மக்கள் சிரிப்பாங்க, அதனால அது இடவாகு பெயர். ஓகேவா? அடுத்தது ஏரி உடைந்தது, டிசம்பர் சூடினால். ஓகேவா? டிசம்பர் எடுத்தா சூடுவாங்க, டிசம்பர் மாதத்தில் பூ பூ டிசம்பர் சூடினால், டிசம்பரை எடுத்து சூடுவாங்க, டிசம்பர் மாதத்தை எடுத்து சூடுவாங்க, அது சூட மாட்டாங்க. டிசம்பர் மாதத்தில் பூக்குன்ற பூவை எடுத்து சூடுவாங்க. அதனால இது என்னது? காலவாகு பெயர். அடுத்தது காஞ்சி வென்றது. காஞ்சி வென்றது கிடையாது, காஞ்சியில் இருந்த மக்கள்கள், அந்த மக்கள் விளையாண்ட மக்கள்கள் வென்றாங்க. ஓகேவா? அடுத்தது இலக்கண போலி. இலக்கண போலினா இலக்கணத்திற்கு உட்பட்டு இரண்டு சொற்கள் மாறி முன்பின் முறை பிறழ்ந்து அமைந்திருப்பது இலக்கண போலி ஆகும். ஓகேவா? ஒன்றும் இல்லை, என்ன சொல்லுவாங்கன்னா முன்பின் தொக்க போலி சொல்லுவாங்க, அவ்வளோதான். இலக்கண போலினாலே முன்னாடி பின்னாடி மாறி இருக்கும். இப்போ எப்படி சொல்லணும்னா நகர்ப்புறம் சொல்லணும். ஆனால் எப்படி சொல்கிறோம் நம்ம? புறநகர் அப்படின்னு சொல்கிறோம். இல் வாயின்னு சொல்லாமல் எப்படி சொல்கிறோம்? வாயில் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி உங்களுக்கு சொற்கள் முன்னையும் பின்னாடி மாறி வந்துச்சுன்னா உங்களுக்கு என்னது? இலக்கண போலி. அடுத்தது போலி. போலி வந்து ஒரு எழுத்து இருக்க வேண்டிய இடத்துல வேற ஒரு எழுத்து நின்று பொருள் மாறாமல் அமையும். அதான் முக்கியம். ஒரு இருக்கிற ஒரு இருக்கிற இடத்துல இன்னொரு எழுத்து மாறி இருக்கும், இருந்தாலும் பொருள் மாறாமல் அப்படியே தான் வரும். ஃபஸ்ட்டு பாருங்கள், இது வந்து மூன்றாக இருக்குது, முதற் போலி, இடைப்போலி, கடைப்போலின்னு. இப்போ முதற் போலியில் பார்த்தீங்கன்னா மஞ்சி, ம இஞ்சின்னு வருதா, இங்கே மை, அது மாறி வந்திருக்கு, ஆனால் பொருள் உங்களுக்கு அப்படியே தருது. அடுத்து பாருங்கள் மயல், மயல், அந்த மை வந்து அப்படியே தான் வருது, ஆனால் பொருளும் உங்களுக்கு மாறலை. நயம், நயம் இப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு முதற் போலி. அடுத்தது அரசியல், அரைசியல் நடுவில் வருதா, அப்போ இது வந்து இடைப்போலி. அரையர், அரையர் அப்படின்னு வருதா, இது வந்து உங்களுக்கு இடைப்போலி. அடுத்தது பாருங்க அரசி, அடுத்து பந்தல், பந்தல் இல்லு கடைசியில் இங்கே என்ன வருது? பந்தர். குடல், குடர். சாம்பல், சாம்பர் இப்படிலாம் வந்துச்சுன்னா உங்களுக்கு கடைப்போலி. இன்னும் ஒன்று இருக்குது உங்களுக்கு முற்றுப்புள்ளி சொல்லுவாங்க. முற்றுப்புள்ளினா அந்த எழுத்து ஃபுல்லாகவே மாறி இருக்கும், இருந்தாலும் உங்களுக்கு என்ன வரும்? பொருள் மீனிங் தரும். இந்த இருக்கு பாருங்க, எப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ஐந்து அஞ்சு அப்படி சொல்லுவோமா? அது எப்படி சொல்லுவோம்? இது வந்து எப்படி சொல்லுவோம் நம்ம? ஐந்துன்னு சொல்லணும். ஓகேவா? ஐந்து அப்படின்னு சொல்லணும். ஆனால் எப்படி சொல்கிறாங்க, நம்ம இப்போ அஞ்சுன்னு சொல்கிறோம். இதே போல் அந்த ஒரு ஒரு சென்டென்ஸு ஃபுல்லாகவே மாறி வந்து பொருள் தந்துச்சுன்னா உங்களுக்கு என்னது? அது வந்து முற்று போலி. அடுத்தது மருவுச்சொல். மருவுச்சொல்னா ஒன்றும் இல்லை, காலப்போக்கில் ஒரு சொல் வந்து மருவி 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 அப்படியே சின்னதாக வந்துடும். பாருங்கள், இப்போ எந்தை அப்படிங்கிறது என் தந்தையை குறிக்கும். அதுதான் என்னது? எந்தை, எந்தை வந்துட்டு. பெயர் தான் என்ன ஆச்சு உங்களுக்கு? பேர் மாறிட்டு. தஞ்சாவூர் தஞ்சைன்னு மாறிட்டு. திருச்சிராப்பள்ளி திருச்சின்னு மாறிட்டு. கோயம்புத்தூர் கோவைன்னு மாறிட்டு. இதே போல் ஒவ்வொரு ஊரோட பேர் மருவி வந்துச்சுன்னா அது உங்களுக்கு மருவுச்சொல். அடுத்தது இடைக்குறை விகாரம். அந்த இதுலேயே உங்களுக்கு ஆன்சர் இருக்குது. இடைக்குறை, இடையில ஒரு எழுத்து குறைஞ்சி வரும். ஒரு சொல்லோட இடையில ஒரு எழுத்து குறைந்து மாறுபட்டாலும் அதே பொருளை தரும். அதான் முக்கியம். ஓகேவா? பொருள் மாறாது. ஓகேவா? உளம் அப்படிங்கிறது, உள்ளம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம் உளம் அப்படிங்கிறோம். கண்ணீர் அப்படிங்கிறத கணீர் அப்படிங்கிறோம். இது இப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு இடைக்குறை விகாரம்.
அடுத்தது இரு பெயராட்டு பண்பு தொகை. இது வந்து முக்கியமானது, ஒன்றுமே இல்லை. அது சிறப்பு பெயர் முன்னாடியும் பொது பெயர் பின்னாடி வரும். இப்படி நாம வச்சுட்டனால ஈஸியாக நீங்கள் போட்டுடலாம். இரண்டு பெயர் சொற்கள் ஒட்டிய சொற்றொடரில் நிலைமொழி சிறப்பு பெயராகவும் வருமொழி பொது பெயராகவும் ஆகிய என்னும் பண்புரு மறைந்து வருமாயின் அது என்னது? இரு பெயராட்டு பண்பு தொகை. சாரை பாம்பு, ஓகேவா? சாரை பாம்பு அப்படிங்கிறது பாம்புங்கிறது பொது பெயர், சாரைங்க சிறப்பு பெயர். ஓகேவா? அடுத்தது பாரத நாடு, நாடு அதுலேயே பாரத நாடு அப்படின்னு சிறப்பு பெயர் வருது. மொழி தமிழ் மொழி. இப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு இரு பெயராட்டு பண்பு தொகை. அடுத்தது பாருங்க ஆயுத குறுக்கம். ஆயுத குறுக்கம் வந்து தனிக்குறிலை அடுத்து வரும் இல் இல் என்னும் மெய்யெழுத்துக்கள் வருமொழியின் முதலில் தகரம் வருமாயின் ஆயுதமும் பிறவும் தோன்றும். அது தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையாக குறுகி ஒலிக்கும். இதற்கு ஆயுத குறுக்கம் என பெயர். இப்போ பாருங்க, கல் பிளஸ் தீது கக்ரீது, பல் பிளஸ் துளி பக்குருளி, முள் பிளஸ் தீது முக்டி இது. இப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு என்னது? அது ஆயுத குறுக்கம். அடுத்தது பாருங்க வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகைனா இரண்டு சொற்களுக்கிடையே வேற்றுமை உருபுகள் மறைந்து வந்தால் அது வேற்றுமை தொகை எனப்படும். தொகைனாலே மறைந்து வருதல், தொக்கி வருதல் அப்படின்னு சொல்ற பொருள். அடுத்தது முதல் வேற்றுமைக்கும் எட்டாம் வேற்றுமை தவிர வேற்றுமை தொடர் உண்டு. அதாவது ஃபர்ஸ்ட் வேற்றுமைக்கும் எட்டாவது வேற்றுமைக்கும் வேற்றுமை உருபுகள் கிடையாது. என்னென்ன பார்த்தீங்கன்னா ஐ, ஆல், கு, இன் அல்லது இல், அது, கண், இதெல்லாம் வந்து வேற்றுமை உருபிகள். இது வந்து இரண்டாம் வேற்றுமை, இது மூன்றாம் வேற்றுமை, இது நான்காம் வேற்றுமை, ஐந்தாம் வேற்றுமை, ஆறாம் வேற்றுமை, ஏழாம் வேற்றுமை. ஃபஸ்ட்டுக்கும் லாஸ்ட்டுக்கும் வேற்றுமை உருபுகள் கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா மொழி கற்றான், மொழியை கற்றான் வந்து ஐங்கிற ஒரு மறைந்து வந்திருக்கு. அப்போ இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்தது தலை வணங்கினான், தலையால் வணங்கினான், அப்போ மூன்றாம் வேற்றுமை. கல்லூரி சென்றான், கல்லூரிக்கு சென்றான், அப்போ நாலாம் வேற்றுமை. கண் கடை பார்வை, கண்ணின் கடை பார்வை, அப்போ ஐந்தாம் வேற்றுமை. மலை அருவி, மலையில் அருவி, அப்போ ஐந்தாம் வேற்றுமை. கண் பார்வை, கண்ணது பார்வை, அப்போ ஆறாம் வேற்றுமை. பார்ச்சுவை, பாரின் கண் சுவை, இப்படி வந்துச்சுன்னா உங்களுக்கு வேற்றுமை தொகை. அடுத்தது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். எச்சத்தின் ஈற்று எழுத்து மறைந்து நின்று பொருள் தந்தால் அது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அது எதிர்மறையில் அமைந்திட்டால் ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஆ என முடிந்தால் உங்களுக்கு என்னது? ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். முயலா, குறையா, தேரா, கேளா, எய்தா பழி, ஆ அப்படின்னு முடிஞ்சுன்னா உங்களுக்கு ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். நண்பர்களே, நீ நம்ம எளிய முறையில் இலக்கண குறிப்பு அறிதல் எப்படின்னு பார்த்தோம். இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பார்த்தாலே ஓரளவு உங்களுக்கு இந்த கான்செப்ட்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நன்றி, வணக்கம். நாளை மற்ற வீடியோ சந்திப்போம்.